தமிழ்நாட்டு அரசியல் இப்ப பயங்கரமா சூடு பிடிச்சிருக்குது. அதுக்கு காரணம் அமித்ஷா சொன்ன ஒரு கருத்து தான். அதாவது தமிழ்நாட்டுல அதிமுக தலைமையிலான கூட்டணியில தமிழக வெற்றி கழகம் விரைவில இணைய போகுது, விஜயோட பாஜக பேசிட்டு இருக்கு அப்படின்னு அமித்ஷா சொன்ன தகவல் தான் இன்னைக்கு சமூக ஊடகங்களையும் சரி, அவங்க தொண்டர்கள்ட்டையும் சரி, தமிழக வெற்றி கழக தொண்டர்கள்ட்டையும் சரி, பாஜக தொண்டர்களுக்கு மிகப்பெரிய ஒரு உற்சாகத்தை கொடுத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா விஜய் வந்து பேசுற போது ஒரு விஷயத்த சொன்னாரு. திமுக எங்களோட அரசியல் எதிரினா பாஜக எங்களோட சித்தாந்த எதிரி, அதனால இரண்டு கட்சிகளோட எக்காரணம் கொண்டு நாங்க கூட்டணி சேர மாட்டோம் அப்படின்னு சொன்னாரு. ஆனா அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அவர் வந்து அதிமுகவை பெரிய அளவுக்கு விமர்சிக்கிறதே இல்லை, அதனால வந்து ஒரு அதிமுக தலைமையிலான கூட்டணியில வந்து இணையறதுக்கான வாய்ப்பு அதிகம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டுச்சு. அந்த அதிமுக கூட்டணியில பாஜக இருந்தாலும் பாஜகவுக்கு எங்களுக்கு ஒட்டுமுல்ல உறவும் இல்லை, ஆனா நாங்க அதிமுக தலைமையிலான கூட்டணியில இணைவோம், அதிமுக கூட தான் எங்களோட உறவு அப்படிங்கிற மாதிரி விஜய் வந்து சொல்லுவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் பரவிக்கிட்டு இருந்த சூழ்நிலையில அதையுமே ஜூலை 4ஆம் தேதி பனையூர்ல நடந்த பொதுக்குழு கூட்டத்துல அதையும் உடைச்சிட்டாரு விஜய். என்ன சொன்னாருன்னா, இங்க வந்து அதிமுக மட்டும் இல்ல, திமுக வந்து ஒரு அரசியல் எதிரி, பாஜக எங்க சித்தாந்த எதிரின்னா அதிமுக கூடயும் நாங்க கூட்டணி எல்லாம் சேர போறோம் இல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. அதுக்கு என்ன ஒரு இதை வந்து சுசகமா சொல்லியிருந்தாங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தின் தலைமையில தான் கூட்டணி, எங்க தலைமையை ஏத்துக்கிட்டு வர்றவங்க வரலாம், இங்க வந்து விஜய் மட்டும்தான் முதலமைச்சர் வேட்பாளர், வேற யாருக்கும் இந்த இடத்துல இடமே இல்லை அப்படின்னு வந்து அந்த கூட்டத்துல ஒரு தீர்மானமும் நிறைவேற்றி அறிவிச்சாங்க. அதன்படி வந்து இவங்க வந்து கண்டிப்பா அதிமுக கூட்டணிக்கு போக மாட்டாங்க அப்படின்னு தான் பெரும்பாலும் கருத்து பரவுச்சு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில பாத்தீங்கன்னா விஜய் அடுத்து ஒரு கட்டமா என்ன பண்ணாரு, திமுக அதிமுக போலவே ஒரு 2 கோடி தொண்டர்களை சேர்க்கிறதுக்கான வேலையும் தொடங்கினாரு. அதுக்குன்னு ஒரு செயலியை வந்து அறிமுகப்படுத்தி ஒவ்வொரு கிராமம் கிராமமா போய் ஒவ்வொரு நகரங்களையும் நம்மளோட கொள்கைகளை வந்து பரப்புங்க, அங்கங்க பொதுக்கூட்டங்களை நடத்துங்க அப்படின்னு உத்தரவிட்டாரு. கிட்டத்தட்ட ஒரு 4000 பொதுக்கூட்டங்களை நடத்துங்க அப்படிங்கிற மாதிரி உத்தரவு போட்டதா ஒரு தகவல். அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒருவரை வந்து தமிழக வெற்றி கழகத்தோட உறுப்பினரா சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் ஒரு விஜய் உத்தரவு போட்டதாக ஒரு தகவல். அதன்படி பாத்தீங்கன்னா 2 கோடி பேரை வந்து உறுப்பினர்களை வந்து சேர்த்துடணும். திமுக அதிமுக மாதிரி திமுக வந்து ஒரு பக்கம் 2 கோடி உறுப்பினர்களை சேர்க்கிறதுக்கான வேலைகளை தொடர்ச்சியா செஞ்சிருக்காங்க. இதே இந்த பக்கம் அதிமுக ஏற்கனவே 1.5 கோடி தொண்டர்கள் இருக்காங்கன்னு சொன்னவங்க 2 கோடியை நோக்கி செய்யறதுக்கான வேலைகளை வந்து தீவிரப்படுத்தினாங்க கடந்த சில மாதங்களுக்கு முன்பு. அதே வரிசையில பாத்தீங்கன்னா விஜயும் தனக்கு தன்னோட கட்சிக்கு 2 கோடி தொண்டர்களை சேர்க்கிற வேலைகளை முடுக்கி விட்டார் அப்படிங்கிறது தான் பேசப்பட்டுச்சு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில பாத்தீங்கன்னா இந்த இது இன்னொரு ஒரு தகவல் என்னன்னு பாத்தீங்கன்னா, மாநாட்டை, அதாவது இரண்டாவது மாநில மாநாட்டை எங்க நடத்துறது அப்படிங்கிற ஒரு சம்பந்தமாகவும் விஜய் வந்து ஆலோசனை பண்ணியிருக்காரு. ஏற்கனவே பாத்தீங்கன்னா இதுல ஏற்கனவே கட்சி தொடங்கி முதல் மாநில மாநாட்டை வந்து விக்கிரவாண்டியில நடத்தின விஜய் பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு ஒரு செல்வாக்கு பெற்றிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும் வட மாவட்டங்கள்ல. அதை தொடர்ந்து தென் மாவட்டங்களையும் தன்னோட செல்வாக்கை அதிகரிச்சு தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் சேர்க்க எல்லா மூலை முடுக்குல வந்து நிர்வாகிகளை சேர்க்கறதுக்கும் ஒவ்வொரு குடும்பத்திலையும் உறுப்பினர்களை சேர்க்கறதுக்கான வேலையை வந்து தொடங்கணும் அப்படிங்கறனால தென் மாவட்டங்கள்ல ஒரு பெரிய அளவிலான மாநில மாநாட்டை நடத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காரு. அதுக்காக பல இடங்களை வந்து முடிவு பண்ணியிருந்தாங்க. அதாவது திருச்சி, கன்னியாகுமரி, மதுரை, இந்த மாதிரி நிறைய இடங்களை முடிவு பண்ணல. மதுரையில இரண்டாவது மாநில மாநாட்டை நடத்தினா சரியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இறுதி முடிவு எட்டப்பட்டிருக்க ஒரு தகவல். அந்த மாநாடு பாத்தீங்கன்னா செப்டம்பர் மாதத்துல நடைபெறும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த செப்டம்பர் மாதத்துல இந்த மாநாடு நடக்கும் போது பல்வேறு கட்சிகள்ல இருந்த முக்கிய பிரமுகர்கள் தமிழக வெற்றி கழகத்துல இணைகிற விழாவும் அதே மாநாட்டு விழாவில மேடையில நடத்தப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் சொல்லப்படுது. இதற்கு முன்னதா ஆகஸ்ட் மாதம் மூன்றாவது வாரத்துல நடிகர் விஜய் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறதாகவும் ஒரு தகவல் சொல்லப்படுது. ஒவ்வொரு கிராமத்துக்கும் போய் அங்க இருக்கிற மக்களோட பிரச்சனைகள், அவங்களோட கோரிக்கைகள் எல்லாத்தையும் கேட்டு வந்து அந்த ஒரு பெரிய ஒரு அறிக்கையா வந்து தயாரித்து அந்த அறிக்கையை பாத்தீங்கன்னா இந்த செப்டம்பர் மாதத்துல நடக்கக்கூடிய இந்த மாநாட்டுல வந்து சமர்ப்பித்து ஒரு அரசுக்கு எதிரான ஒரு இதை வந்து உருவாக்கணும், ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முடிவுல இருக்கிறதா சொல்லப்படுது. இப்படி விஜய் வந்து ஒரு பெரிய ஒரு திட்டத்தோட வந்து செயலாற்றிட்டு இருக்க நேரத்துல அமித்ஷா சொல்லியிருக்க இந்த கூட்டணி தொடர்பான கருத்து தான் பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழக தொண்டர்களுக்கு உண்மையிலேயே உற்சாகத்தை கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல பாஜக தொண்டர்களுக்கும் அதிமுக தொண்டர்களுக்கும் பெரிய அளவுக்கு உற்சாகத்தை கொடுத்திருக்கு. ஏன் அப்படின்னா விஜய் வந்து ஒரு கணிசமான ஒரு இளைஞர்களை வச்சிருக்காரு, ரசிகர்கள் பட்டாளத்தை வச்சிருக்காரு. அவரு தங்களோட கூட்டணிக்கு வந்தா கண்டிப்பா அதிமுக கூட்டணி இந்த முறை ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிற மாதிரிதான் எல்லாரோட கருத்தா இருக்குது. அது வந்து பல அரசியல் நோக்கர்களும் அதுதான் சொன்னாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில திமுகவுக்கு அது பெரும் தலைவலியும் அதிர்ச்சியும் கொடுத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா அதிமுக கூட்டணிக்கு வந்து விஜய் வந்துட்டாருன்னா அது இந்த பாஜக இருந்தாலும் இல்லைனாலும் கண்டிப்பா அதிமுக கூட்டணி வெற்றி பெறும் அப்படிங்கிறதான் பல அரசியல் நோக்கர்கள் சொல்லப்பட்ட கருத்து. ஆனா வந்து நாங்க அதிமுக கூட்டணியும் வர மாட்டோம், திமுக கூட்டணியும் போக மாட்டோம், பாஜக கூட்டணிக்கும் போக மாட்டோம்னு சொல்லி இருந்த தமிழக வெற்றி கழகம் திடீர்னு இப்ப பாத்தீங்கன்னா பாஜக கூட்டணிக்கு போக போறாங்க அப்படிங்கிற மாதிரி அமித்ஷா சொல்லி இருக்கிற கருத்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கு அதிர்ச்சியா ஏற்படுத்திருக்குது. இந்த விவகாரத்துல திமுக என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுத்து தங்கள் பக்கம் வந்து ஆட்சியை நிலைநிறுத்துறதுக்கு நீடிக்கிறதுக்கு என்ன வாய்ப்பு பண்ணுவாங்க அப்படின்னு தெரியல. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா உண்மையிலேயே வந்து அமித்ஷா சொல்ற மாதிரி விஜய் வந்து அதிமுக கூட்டணி, அதாவது அதிமுக தலைமையிலான கூட்டணியில பாஜகவோட சேர்ந்து கைகோர்த்து பயணிக்க போகிறாரா அப்படிங்கிறது தெரியல. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படிங்கிறது. உண்மையிலேயே விஜய் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுப்பாரா, அமித்ஷா சொல்ற மாதிரி அதிமுக தலைமையிலான கூட்டணியில சேருவாரா இல்லையா அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.